சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என அறிந்திருக்கிறேன்னு சொல்லி யோபு ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்டவர் உங்கள்கிட்ட என்கிட்டையும் சொல்லுகிறார், அவர் செய்ய நினைத்தது உங்க வாழ்க்கையில தடைப்படாது. எந்த சத்துருவாலையும் அதை தடை பண்ண முடியாது, எந்த மனுஷனாலையும் தடை பண்ண முடியாது. ஏன் நீங்களே நினைத்தாலும் என்ன செய்ய முடியாது, தடுக்க முடியாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன்னா அவர் உங்களை குறித்த ஒரு நினைவை என்ன செய்திருக்கிறார், நினைத்து வைத்திருக்கிறார். அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்பதை உங்களுக்கு இன்றைக்கு அறிவிக்கிறார். அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர் தான். ஆனா அந்த சகலத்தையும் எப்படி செய்வாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, சகலத்தையும் அதினதின் காலத்துல அவர் நேர்த்தியாய் செய்திருக்கிறார் என்று வேதத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆமென். பாருங்களேன், அப்ப நேர்த்தியாய் செய்யறதுக்காக தான் சில தாமதம் போல ஒரு காத்திருக்கிற காலத்துல நீங்க காத்திருக்க வேண்டியதா இருக்கிறது. ஆனா அவர் நேர்த்தியாய் அவருடைய டைம் வரும்போது, அவருடைய வேலை வரும்போது, அவர் உங்க வாழ்க்கையில செய்யணும் அப்படின்ற நினைத்து வைத்திருக்கிற காரியங்களை வெகு நேர்த்தியாய் செய்து முடிப்பார். சகலத்தையும் நன்மையாக செய்து முடித்தார், செய்து முடிப்பார். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று சொல்லியிருக்கிறாரே. உங்களுக்கு இப்பொழுது நடந்துட்டு இருக்க எல்லா காரியங்களுமே நன்மைக்கு ஏதுவாய் தான் தேவன் நடத்தி கொண்டிருக்கிறார். ஏன்னா நீங்க அவரை நேசித்து அவரோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளா இருக்கிறதுனால சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாக நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் சகலத்தையும் அதினதின் காலத்துல நேர்த்தியாய் செய்திருக்கிறார். அதனால இப்ப நடந்துட்டு இருக்கிற காரியங்கள் உங்களுக்கு நன்மைக்கு ஏதுவாய் நடந்து கொண்டிருக்கிறது. உங்க வாழ்க்கையில சகலத்தையும் திட்டம் பண்ணினவர், நினைத்து வைத்திருக்கிறவர் அதை செய்து முடிப்பார் அப்படிங்கிறத விசுவாசிங்க. அடுத்ததாக அவர் சகலத்தையும் நேர்த்தியாய் அதினதின் காலத்துல செய்திருக்கிறார். அதினதின் காலத்துல எல்லாவற்றையும் கரெக்டா செய்து முடிப்பார். நீங்க இப்ப எப்படி ஆண்டவரை பிடித்து கொண்டிருக்கிறீங்களோ அதே போல தொடர்ந்து ஆண்டவரை பிடித்து கொண்டே நில்லுங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்து முடிப்பார். அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர். ஆமென். அவர் உங்க வாழ்க்கையில செய்யணும்னு நினைத்திருக்கிற காரியங்களை தடுக்கவே முடியாது. அது தடையும் ஆகாது. தாமதமாய் கொண்டிருக்கலாம், ஆனா தடையாகாது என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். ஆமென். நாம் செபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி தேவரீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று அறிவித்திருக்கிறீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே இயேசப்பா, தாமதமாகலாம் ஆனால் தடையாகாது என்று சொல்லி எங்களை தேற்றின தகப்பனே உமக்கு நன்றி. எங்க வாழ்க்கையில சகலத்தையும் நேர்த்தியாய் நீர் செய்து முடிக்க போகிற உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். துதிகன மகிமைகளை உமக்கே நாங்கள் ஏறெடுக்கிறோம். மீட்பரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்து ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.